பண்றாங்க?
அப்பா விவசாயம்.
அப்பா அம்மா ரெண்டு பேருமே விவசாயம்.
இல்ல, அம்மா ஹவுஸ் ஒய்ஃப் தான். அப் ஆ ஆமா.
அப்பா விவசாயம். விவசாயம் பண்ணி தான் உங்கள படிக்க வச்சாங்களா?
ஆ ஆமா.
ஆனா நீங்க ஆமான்னு சொன்னீங்கன்னா, நான் எப்படி நான் நீங்க இதே திரும்ப சொல்லுவீங்கன்ட்டு சொல்லிட்டு இருக்கேன்.
ஓ! ஆ விவசாயம் பண்ணி தான் ம் படிக்க வச்சாங்க. ஜாப் அந்த மாதிரி கிடையாது. எங்களுக்கு ஃபுல்லாக விவசாயம் விவசாயம் தான். இப்போ படிக்கணும் அப்படிங்கிற படித்து தான் சம்பாரித்து இப்போ நம்ம வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு இது கிடையாது. ஓரளவுக்கு வெல் செட்டில்டு அப்படி சொல்லலாம். பட் இந்த பரம்பரை பரம்பரையாக வச்சு அந்த மாதிரி ஆள் வச்சு நிறையா அப்படி பார்த்துட்டு இருந்தது. அதனால இந்த படி படிப்புங்கிறதே ஒரு அந்த கல்யாண பத்திரிக்கையில் போடுறதுக்காக படிப்பு, அதுக்காகவாவது போயிட்டு வாங்க காலேஜ், அந்த மாதிரி தான் இது பண்ணுறது. பட் எங்களால் ஏதாவது ஒன்று படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போயிருக்கலாம். பட் எனக்கு படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. எனக்கு ஆரி ஒர்க்கு, அதில் ஆரி ஒர்க்குன்னு இல்லை, கிராஃப்ட் நிறைய செஞ்சுட்டே இருப்பேன். டென்த்து டுவெல்த்துலேருந்தே ஏதாவது ஒன்று செஞ்சுட்டே இருப்பேன். அப்போலேருந்தே கிளாஸ் ஏதாவது எடுத்துகிட்டே இருப்பேன். இப்போ ஆரி ஒர்க்கு கிளாஸ் எடுத்தேன்னா அவங்களோட பிள்ளைங்கள்லாம் அந்த டைம் வர வரந்தா என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு வச்சுக்கவே மாட்டோம் இல்லையா? அந்த பிள்ளைங்களுக்கு அவங்களுக்கு என்னது அந்த மாதிரி கிராஃப்ட் ஒர்க்கு கிளாஸ் அந்த மாதிரி எதாவது எடுத்துகிட்டே இருப்பேன். அப்போதைக்கு என்ன ட்ரெண்டிங்கில் இருக்கோ அதை கிளாஸ் எடுத்துக்கிட்டே இருப்பேன். அதில் இன்ட்ரெஸ்ட் எனக்கு.
இது வந்து எந்த ஏஜ்ல இருந்து பண்ணிட்டு இருக்கீங்க கிளாஸ் எடுக்கிறது?
இது வந்து டென்த்து டென்த்து லீவ்லேருந்தே நான் எதுனா கற்றுட்டே இருப்பேன். ஒரு லெவன்த்து டுவெல்த்துலேருந்தே டுவெல்த்துலேருந்தே ஆரி ஒர்க். ஆக்சுவலாக எங்கள் அக்கா கல்யாணத்துக்காக நாங்கள் சென்னையில் பூர்ணிமா பாக்யராஜ் கிட்டே ப்ளவுஸ் ஒர்க் பண்ணோம். அப்போ அப்புறம் ஐயாயிரம் பத்தாயிரம்னாங்க. இதே புடவையை விட இந்த ஒர்க் அதிகமாக இருக்கே, அப்படி என்ன இருக்குன்ட்டு எனக்கு நான் பண்ணிக்கிறதுக்காக கற்றுக்கலாமேன்ட்டு ஒரு செவன் டேஸ் கிளாஸ் போனேன். அது போயிட்டுன்னா கொஞ்சம் எட்டி இருக்கும். இப்போ இங்கேருந்து பஸ் ஸ்டாண்ட், பழைய பஸ் ஸ்டாண்டு மாதிரிங்கிறதே எங்களுக்கு எட்டி, அவ்வளோ தூரம்லாம் போனது கிடையாது. அது போ சரி ஆட்டோவில் போயிட்டோ இல்லை காரில் போயிட்டோ வந்து கற்றுக்கிட்டோம். ஒரு செவன் டேஸ் மேலே போக முடியல. அதுக்கப்புறமா அந்த இப்போ அக்காவது கல்யாண ப்ளவுஸ்லாம் பண்ணோம்ல, அதில் வச்சு இது இப்படி தான் இருக்கும் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத வச்சு வச்சே கொஞ்சம் பேசிக்காகவே இது பிடிக்குங்கிறதுனால அதை பார்த்து பார்த்தே கற்றுக்கிட்டு நான் கற்றுக்கிட்டு கொஞ்சம். அப்போ ஆள் பெருசாக யாரும் கிடையாது. ஒரு ஒரே ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு அவங்க டெஃப் அண்ட் டம், கொஞ்சம் கொஞ்சம் பேசுவாங்க. அவங்கள வச்சு அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவங்க இது பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறமா ஆள் வச்சு வெளியிலேருந்து பாய் அந்த மாதிரி வச்சு ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் ஒர்க்கு பண்ணி கொடுக்குறத விட எனக்கு கிளாஸ் எடுக்கிறதுனா ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அப்பயும் சரி இப்பயும் சரி. இப்போ நம்ம ஒர்க்கு பண்ணி இப்போ ஆரி ஒர்க்கு அந்த மாதிரி பண்ணி கொடுத்தா இப்போ எனக்கு ஓகே, என்னோட நாலு பேர் வச்சு நாலு பேர் அவங்க சம்பாதிப்பாங்க, நான் சம்பாதிப்பேன். பட் நான் கிளாஸ் எடுத்தேன்னா நான் யாருக்கெல்லாம் கிளாஸ் எடுக்கிறோம், நான் அவங்கவுங்க ஃபேமிலியே நிறையா பேர் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறதுல எனக்கு இன்ட்ரெஸ்ட்டும் கூட.
இப்போ ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் போட்டாலே ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு போடலாம். அப்போ முப்பது நாளைக்கு முப்பதாயிரம் சம்பாதிக்க முடியும். ஆனாலும் எனக்கு ஆரி ஒர்க் கிளாஸ் எடுக்கிறதுல எனக்கு இன்ட்ரெஸ்ட்டுங்கிறதுனால தேடி தேடி போய் வரலன்னா கூட கூப்பிட்டு நீ வந்தே ஆகணுன்ட்டே. இப்போ அம்மா சொன்ன மாதிரி எல்லாரும் ஏதோ ஒன்று பண்ணியே ஆகணும். இப்போ நம்ம ஸ்கூல் படித்தோம், காலேஜ் படித்தோன்னா காலேஜ் படித்த அடுத்த நிமிஷமே வேலை கிடைக்கிறது அம்மா மாதிரி ரொம்ப ஆயிரத்தில் ஒருத்தவங்க, லட்சத்தில் ஒருத்தவங்க, ராஜேஸ்வரி அம்மா மாதிரி. பட் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிடாது. பட் ஆரி ஒர்க் பண்ணுனா அந்த ஒரு தொண்ணூறு நாள் வந்தாங்கன்னா தொண்ணூற்றி ஓராவது நாள் நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு ஒர்க் பண்ணி போகலாம். அதுக்கப்புறம் நம் அந்த ஒர்க்குக்கு அது மாதிரி வந்தாலும் எனக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டும் இருந்தால் போதும். அந்த அவங்க வர்றவங்களுக்கு அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி அதை அதோட நாலேஜ் இருக்கணும். ஒரு ஊசி நூல் கூட கோக்க தேவையே தேவையில்லை. ஆனால் எனக்கு கற்றுக்கணுன்னு ஆசை இருந்தாலே போதும். அவங்கள அந்த நைன்ட்டி டேஸில் அவங்க போகிறப்ப அவங்க அடுத்தவங்களுக்கு கற்றுக் கொடுக்குற அளவுக்கு தயார் பண்ணிவிட என்னால் முடியும். அந்த அளவுக்கு பண்ணிவிடுவேன்.
முடிஞ்சா?
ம்.
ம். ரொம்ப சூப்பரா உங்களுக்கான ஒரு இன்ட்ரோ வந்து நீங்க ரொம்ப அழகா சொன்னீங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வந்துட்டு என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்றத பத்தியும் எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. இப்போ வீட்ல வந்துட்டு ஒரு மூணாவது பொண்ணா நீங்க பொறந்து வளர்ந்துருக்கீங்க அப்படின்றப்போ, அந்த பொறந்து வளர்ந்த சூழல் எப்படி இருந்துச்சு? இந்த சின்ன வயசுலலாம் எப்படி இருந்தது? அதை பத்தி எங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம்.
இப்போ ஸ்கூல் முடிஞ்சு லீவ் விடுறதுன்னா, அது லீவ் விட்டுதுன்னா அடுத்த மறுநாளே கிளம்பி ஊருக்கு போயிடுவோம், பாட்டி ஊருக்கு. அது நாங்கள் கும்பகோணம், அங்கேருந்து சாலியமங்கலம் சொல்லிட்டு தஞ்சாவூர் பக்கம் இருக்குது. புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில் பக்கம் சாலியமங்கலம்னு இருக்குது. அது கிராமம்னா அந்த அந்த இதுன்னா ஒரு அஞ்சு வீடு தான் இருக்கும். எங்கள் வீடு மட்டும் ஃபுல்லாக எங்களோட லேண்ட்ஸே இருக்கும். அங்கே போகணுன்னாலே அதுக்காகவே எக்ஸாம் எப்போ முடியும்னு அடுத்த செகண்ட் கிளம்பி மறுநாள் அன்றைக்கி சாயங்காலமே கிளம்பி போயிடுவோம். போயிட்டு எங்கள் எக்ஸாம் ஸ்கூல் ஆரம்பிச்சதுன்னா அதுக்கு முத நாள் தான் வருவோம். அந்த அளவுக்கு. ஏன்னா அங்கே போயிட்டாலே ஒரு பத்து பதினஞ்சு பேர் அப்படியே இந்த இப்போ பேரழகன் படத்தில் வந்ததில்ல சேம் அந்த ஏரியா, எங்கள் அந்த ஏரியா தான். அதில் எப்படிலாம் வருமோ அது எல்லாமே எங்களோட லைஃப்பில் வந்த மாதிரியே இருக்கும். வரிசையாக சின்னதுலேருந்து பெருசு அப்படியே கியூ கட்டி கையை பிடிச்சிக்கிட்டு போயிட்டு வர்ற மாதிரி இருக்கும். அதெல்லாம் இப்போ வருமான்னு தெரியல. அதெல்லாம் ஒரு நல்ல மெமரிஸ்.
சூப்பர். சூப்பரா உங்களோட மெமரிஸ வந்து நீங்க எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. இப்போ நீங்க ஸ்டார்டிங்ல வந்து சொல்லியிருந்தீங்க, எனக்கு வந்து பெருசா படி படிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. என்னோட ஃபேமிலி ஒரு ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா வெல் செட்டில் ஃபேமிலியா இருந்ததுனால பேருக்கு ஆ சரி ஓகே ஓகேவா இல்லை வேற ஏதாவது சொல் இல்லை ஓகேவா?
வெல் செட்டில்னா இல்லை, ஓரளவுக்கு. இல்லை.
என்னோட ஃபேமிலி வந்து ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ற மாதிரி இருந்ததுனால பேருக்கு பின்னாடி ஏதாவது ஒரு டிகிரி இருந்தா மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாம எனக்கு லெவன்த் டுவெல்த்லேயே வந்துட்டு இந்த கிராஃப்ட் ஒர்க்லையா இருக்கட்டும், இந்த ஆரி ஒர்க் டிசைன் பண்றதெல்லாம் வந்துட்டு எனக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமா இருந்ததுனால அப்போ இருந்தே நான் இந்த கரியரை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. ஆஹ் எப்படி வீட்ல எப்படி உங்களுக்கு அலோவ் பண்ணாங்க? வீட்ல வந்து இதுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்தாங்களா அப்போ?